ஒரு சிறிய கிராமத்தை அமைத்து அதில் மஞ்சுவிரட்டு நடத்தி வித்தியாசமாய் பொங்கல் விழாவை கொண்டாடிய Sivaganga Mount Litera Zee senior secondary C B S E பள்ளி. சிவகங்கை மாவட்டம் Kandangipatti Mount Litera Zee senior secondary பள்ளியில் சமத்துவ பொங்கல் விழா வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இந்த விழாவில் பள்ளி தலைவர், துணைத் தலைவர் மற்றும் நிர்வாக குழு உறுப்பினர்கள் திரளாக கலந்து கொண்டு மாணவர்களுடன் இணைந்து பொங்கலிட்டு மகிழ்ச்சியடைந்தனர். Sivaganga Mount Litera Zee senior secondary C B S E பள்ளியில் நடைபெற்ற பொங்கல் விழாவில் வாடிவாசல் கலைக்கன்றுக்கு மரியாதை செய்த பள்ளி மாணவர் தலைவர் சுந்தரேஸ்வரி, மாணவர் தலைவி ஹேமாவதி மற்றும் பள்ளி நிர்வாகிகள், ஆசிரியர்கள், அலுவலர்களுடன் மாணவ மாணவியர். இது குறித்து பள்ளி தலைவர் டாக்டர் பாலகார்த்திகேயன் கூறுகையில், தமிழரின் முக்கிய திருவிழாவான தைப்பொங்கல் அன்று புத்தரிசியிட்டு புதுப்பானையில் பொங்கலிடும் பாரம்பரியத்தினை மாணவர்களுக்கு கூறும் வகையில் இந்த வருடம் சமத்துவ பொங்கல் வைப்பதற்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தது. பள்ளியில் பயிலும் அனைத்து மாணவர்களும் பொங்கல் வைப்பதற்கு தேவையான பொருட்களை கொண்டு வந்து ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்கள் இணைந்து வகுப்பு வாரியாக பொங்கலிட்டு இறை வழிபாடு செய்தனர். பொங்கல் விழாவை முன்னிட்டு மாணவர்கள், ஆசிரியர்கள் மற்றும் ஊழியர்கள் அனைவரும் நேர்த்தியான பாரம்பரிய உடையணிந்து பள்ளிக்கு வருகை புரிந்தது சிறப்பாக இருந்தது. மாணவர்களுக்கான கலை நிகழ்ச்சிகள், கும்மியாட்டம், கோலாட்டம், நாட்டுப்புற நடனங்கள் மற்றும் பாரம்பரிய விளையாட்டுகள் நடத்தப்பட்டது. இந்த விழாவில் ஒரு சிறிய கிராமம் போன்று குடிசை, மாட்டு வண்டி, கருப்பசாமி கோவில் போன்றவைகள் அமைக்கப்பட்டு அதன் முன்பு பொங்கலிட்டனர். விழாவின் முக்கிய நிகழ்வாக பள்ளியில் அமைக்கப்பட்ட வாடிவாசல் வழியாக இளங்கன்றுகள் வரவழைக்கப்பட்டு மஞ்சு விரட்டு நடத்தியது மாணவர்களிடையே மிகுந்த உற்சாகத்தை அளித்தது. விழாவின் இறுதி நிகழ்வாக உரியாட்டம் நடத்தப்பட்டது. இதில் பல்வேறு மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். இதில் நான்காம் வகுப்பு மாணவன் பவன் சாய்ராம் உரியடித்து ஆட்ட நாயகனாக பாராட்டு பெற்றார். விழாவிற்கான ஏற்பாடுகளை பள்ளி ஆசிரியர்கள் மற்றும் நிர்வாகத்தினர்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.